ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நான் சொல்லும் இந்த 3 அறிகுறிகள் உனக்கு தெரிந்தால் நிச்சயம் நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நடக்க தொடங்கும் தங்கமே. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை நீ தாண்டி வந்துவிட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை அவ்வாறு இருக்காது தங்கமே. எதையெதையோ உன் மனதில் போட்டு குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்து இருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்து இருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகி விடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில்தான் உள்ளது தங்கமே. இன்று நீ எடுத்த முடிவு நன்மையில் முடியுமா அல்லது எதிராக திரும்புமா என்ற குழப்பத்தில் இருக்கின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம் தங்கமே. தவறுதலாக நீ எடுத்த முடிவாக இருந்தாலும் அதை சரி செய்து உன்னை மீட்பேன். உன்னுடைய வீட்டில் நல்லது ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். நீ எங்கு சென்றாலும் வெற்றி உனக்கே கிடைக்கும். அனைவருமே உன்னை பாராட்டும் வகையில் இருப்பார்கள். இந்த மாதிரி அறிகுறிகள் உனக்கு தெரிந்தால் நீ நினைத்தது நிச்சயம் உனக்கு நடக்க தொடங்கும். கோபப்படாதே, கோபப்பட்டால் நிம்மதி இழக்க நேரிடும். என் நாமத்தை எந்த வேலை செய்தாலும் இடைவிடாது கூறிக்கொண்டே இரு. நீ எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவே முடிப்பாய். உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். கடந்த காலத்தை நீ கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உன்னை கைவிட்டு விடும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாய் மன நிம்மதியுடன் வாழ்ந்துவிடு. எதிர்காலம் நிச்சயம் உன்னை பிரகாசமாய் வரவேற்கும் தங்கமே. கடந்த காலத்தில் ஏற்பட்ட துன்பங்களை அடியோடு மறந்துவிட்டு நிகழ்கால சூழல்களை மன நிம்மதியோடும் போதும் என்ற மன நிறைவோடும் வாழ்ந்து விட்டாய் என்றால் உன் தேவைகள் அனைத்தும் தானாகவே சரியாகும். உன்னோடு துணை நிற்பேன் எப்பொழுதும் இந்த சிவனப்பா. உன் வேண்டுதல்களை அனைத்தும் நிறைவேறும். புன்னகையோடு நீ செய்ய வேண்டிய அனைத்தையுமே செய்து முடிப்பாய். என்னுடைய துணையோடு நான் இருக்கின்றேன். நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. ஓம் நமச்சிவாயா.